இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்க்கிறது. அப்போ யோகம் போல் நம்மளுடைய வசதிக்கு, நம்மளுடைய கம்ஃபர்ட்டுக்கு, நம்மளுடைய லக்ஸரிக்கு என்று வரக்கூடிய அந்த புது விஷயங்கள் நம்மை ஏதாவது ஒரு பிரச்சனையில் தள்ளும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். திடீர் பிரச்சனை, அந்த திடீர் பிரச்சனைங்கிறது சாதாரண பிரச்சனை இல்லை, லீகல் ப்ராப்ளம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு எதிர்பாராத வில்லங்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த செவ்வாய்ங்கிறவர் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்பதனால் உங்களுடைய அந்த வித்தையை நாம் ஏன் இவரிடம் போய் சொன்னோங்கிற அளவுக்கு ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்துவது போல் உங்களை தவறான பாதையில் பயணிக்க அவர் தயாராகி விடுவார். கடகராசியை முதலில் எடுத்துக்கொள்வோம். சுவாரஸ்யமான ஒரு பதிவை பற்றி பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி. சார், சனி பயிற்சிக்கு வீடியோ போடுறாங்க, குரு பயிற்சிக்கு வீடியோ போடுறாங்க, சுக்கிர பயிற்சிக்கெல்லாம் வீடியோ போடுறீங்களே, இது நியாயமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்பது எனக்கு நன்றாக புரிகிறது. சுக்கிரன் என்ற கிரகம் கன்னிராசியில் நீசமனையிலிருந்து வெளியில் வந்து தனது சொந்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆட்சி அப்படிங்கிற சுய சொந்த வீட்டில் அமரப்போகிறது. சார், வருஷத்துக்கு ரெண்டு தடவை, ஒரு தடவை சுக்கிரன் துலாத்திலும் ஒரு தடவை சுக்கிரன் வந்து ரிஷபத்திலும் ஆட்சி பெறத்தானே சார் போகிறது, இதில் என்ன சார் சுவாரஸ்யம் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டால், சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய இதே காலகட்டத்தில் செவ்வாய் என்ற கிரகமும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. செவ்வாயை குரு பார்க்கிறது. ராகுவிற்கு திரிகோணத்தில் இந்த சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறது. அப்போ அந்த ராகு என்ன பண்ணும் அப்படின்னா சுக்கிரனாகவே செயல்படும். ஒரு நூறு சுக்கிரனை ஒன்றாக இணைத்தால் அதன் பலன் என்னவோ அதற்கு நிகரான பலன் தான் இந்த ராகு. இதையும் தவிர இந்த ராகுவுடைய சுவாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிக்கும் பொழுது ராகு என்ற கிரகம் பூரணமாக ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் சுக்கிரனாகவே தலைவிரித்து ஆடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது இதற்கு மாளவிகா யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு.
அதுவும் எந்தெந்த ராசிகளுக்கு கேந்திரங்களில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறதோ, இப்போ மேஷ ராசிக்கு, கடக ராசிக்கு, மகர ராசிக்கு, துலா ராசிக்கு சுக்கிரன் கேந்திரங்களில் ஆட்சி பலம் அப்படிங்கிறது தான் மாளவிகா யோகம். சார் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, பாட்டில் டான்ஸ் ஆடுற மாளவிகா தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. இந்த மாளவிகா யோகம்ங்கிறது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு உன்னதமான சுப யோகம். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய காதல், காமம் தவிர அனைத்து விஷயங்களையும் இங்கே அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த சுக்கிரனை பற்றி பேசும் பொழுது நாம் ரொம்பவும் குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி வேணாலும் ஒரு உயர்நிலையை நான் அடைவதற்கு தயார், அதற்காக நான் என்ன வேண்டுமென்றாலும் செய்வதற்கு துணிவேன். அதாவது ஒரு இளமை மாறாத தோற்றம், ஒரு வசியம், ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, வயதில் முதிய நபர்களுக்கு கூட இளமை திரும்புதே, அதாவது வயோதிகத்தில் வாலிபம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு இந்த ஸ்டேட்டுட்டரி வார்னிங் அப்படின்னு சில விளம்பரங்கள்ல போடுவாங்க. அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி தாம்பத்தியம் புனிதமானது, திருமண வாழ்வில் ஒருவேளை அது காதல் திருமணமாக இருந்தால் பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணம் செய்வது என்னை பொறுத்தவரை ஆசிர்வதிக்கப்படுவது அப்படிங்கிற அமைப்பில், அந்த சித்தாந்தத்தில் தான் நாங்களுமே செயல்படுகிறோம். ஆனால் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கும் பொழுது யாரை எவ்வாறு தூண்ட போகிறது, இதனால் யாரெல்லாம் அந்த ஒரு லிமிட்டை தாண்ட போகிறார்கள் என்பதை இப்பொழுது நாம் விவரமாக காண இருக்கிறோம். இப்போ இந்த கடகராசிக்கு நம்ம பார்த்தோம்னா சுக்கிரன் நான்காம் இடத்தில் பொதுவாக திக்பலம், நான்காம் இடத்தில் மாளவிகா யோகம், நான்காம் இடத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இவர்களுக்கு ஆட்சி பலம். அவர் பாதகாதிபதியா இருந்தாலும் அவர் சுகஸ்தானத்தில் ஆட்சி அப்படிங்கிறது சுகவாசி யோகம். அப்ப அந்த பேர்லயே அந்த யோகத்தினுடைய பலன் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இதனுடைய உள் அர்த்தம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் இங்கு பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த முழு நட்சத்திரம் ராகுவோடைய நட்சத்திரம், அந்த ராகு கடகத்துக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறது. இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்க்கிறது. அப்போ யோகம் போல் நம்மளுடைய வசதிக்கு, நம்மளுடைய கம்ஃபர்ட்டுக்கு, நம்மளுடைய லக்ஸரிக்கு என்று வரக்கூடிய அந்த புது விஷயங்கள் நம்மை ஏதாவது ஒரு பிரச்சனையில் தள்ளும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம். எப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒரு வாகனம் வாங்கும் பொழுது அது செகண்ட் ஹேண்ட் வாகனமாக இருக்கலாம், இல்லை அந்த வீட்டில் இடத்துல டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கலாம். அப்போது இந்த ஒரு மாதம் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். திருமணம் ஆகாத நபர்களாக இருந்தால், குறிப்பாக ஆண்களாக இருந்தால், அப்போ வரக்கூடிய அந்த நபர், அந்த பெண் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு இவங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், இல்லைன்னா பயணம் சம்பந்தப்பட்ட விஷயம். குறிப்பா இவங்க வேலை செய்யக்கூடிய இடம், ஏன்னா இங்க சுக்கிரன் பத்தாம் இடத்தைத்தான் பார்க்கிறார். அப்போ இவங்க வேலை செய்யக்கூடிய இடத்தில் பழகக்கூடிய நபர்கள், அப்படி இல்லைன்னா இவங்கள்ட்ட வாய்ப்பு கேட்டு இவர்களிடம் பழகக்கூடிய நபர்கள் முதல்ல இவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட்டாகவும் ஒரு லக்ஸுரியாகவும் இவர்களை தூண்டுவது போல் வரக்கூடிய நபர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, திடீர் பிரச்சனை. அந்த திடீர் பிரச்சனைங்கிறது சாதாரண பிரச்சனை இல்லை, லீகல் ப்ராப்ளம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு எதிர்பாராத வில்லங்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ராகு எட்டாம் இடத்துல சாட்டனுடைய வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபேவர் பண்ணாம விட்டீங்க, இல்லை உங்கள்கிட்டேருந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் சாதித்து கொள்ள முடியல அப்படின்னா, அட்லீஸ்ட் அந்த இடத்துல ஒரு ஹெச்ஆர்கிட்ட போயாவது, இல்லை அந்த ஒரு அசோசியேஷனில் போயாவது உங்களை பற்றி ஒரு தவறான ரிமார்க் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் துணிந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்வது தான் இங்கு நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு விஷயத்துக்கு கடகராசி ஆண்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடகராசி பெண்களாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, ஆண்களை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, ஐந்தாம் இடத்தில் உட்கார்ந்து எப்படியாவது உங்களை ஒரு அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுவார், எல்லா புது புது ட்ரிக்ஸும் பண்ணுவார். இது திருமணம் ஆகாத பெண்களுக்கும் பொருந்தும், திருமணம் ஆன பெண்களுக்கும் கூட பொருந்தும். திருமணம் ஆன பெண்களுக்கு இது எப்படி பொருந்தும் அப்படின்னா, செவ்வாய் வந்து முதல்ல குருவுடைய நட்சத்திரத்தில் பயணிப்பார், அதுக்கப்புறம் அவர் வந்து சனியுடைய நட்சத்திரத்தில் பயணிப்பார். அப்போ உங்களுக்கு உங்களுடைய கம்ஃபர்ட், அது உங்கள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களுடைய இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வர வேண்டிய ஒரு கம்ஃபர்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டிய விஷயம், இப்போ நீங்கள் நல்லா டான்ஸ் ஆடுறீங்க, நல்லா பாட்டு பாடுறீங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தரோம், உங்களுக்கு ஒரு மேடையை ஏற்படுத்தி தரோம், உங்களுடைய வித்தையை நீங்கள் காண்பிப்பதற்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரோம் அப்படின்னு சொல்லி பழகுவது போல் பழகி அப்புறம் என்ன பண்ணிடுவாருன்னா, இந்த செவ்வாய்ங்கிறவர் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்ப்பதனால் உங்களுடைய அந்த வித்தையை நாம் ஏன் இவரிடம் போய் சொன்னோங்கிற அளவுக்கு ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்துவது போல் உங்களை தவறான பாதையில் பயணிக்க அவர் தயாராகி விடுவார். அப்போ கூடுதல் கவனம் தேவை. ஆரம்பத்தில் நீங்கள் கொஞ்சம் அப்படியே லேசாக மெய் மறந்து மதி இழந்து ஏமாறுவது போல் போனாலும் கடைசி நேரத்தில் நீங்கள் உஷாராகி விடுவீர்கள். ஏன்னா உங்களுக்கு ராசியிலே குரு வந்து உட்கார்ந்திருக்கிறார். அதனால் நீங்கள் உங்களை உங்களது மைண்டை இழக்க மாட்டீர்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இருந்தாலும் சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கிறதுனால குறிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர், உங்களுடன் வாகனத்தில் குறிப்பாக பயணிக்கக்கூடிய ஒரு அன்னோன் ஃப்ரெண்டு புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய ப்ரப்போசல்ஸ் கொடுப்பார். இதையெல்லாம் நீங்கள் ரொம்பவும் புத்திசாலித்தனமாகவும் கவனமாகவும் கையாண்டால் மட்டும்தான் நீங்கள் உங்களை ஏமாறாமல் பத்திரமாக பார்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டால் போதும். ஏன் அப்படின்னா இது காலகட்டங்களில் உங்கள் லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய சாட்டன் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இப்போ உங்களுக்கு தேவையான அந்த பாக்கியங்களை கொடுப்பதற்கு இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும். உங்களுடைய லைஃப் பார்ட்னர் தயாராக இருக்கிறார். இது காலகட்டங்களில் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில், குறிப்பாக திருமணமான நபர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் இன்வால்வ் ஆகியிருக்கிறீங்க அப்படின்னு தெரிந்தால் இதனால் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் கூடுதல் பிரச்சனைகள் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இந்த இடத்தில் பன்னெண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறது. அதனால் இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறிப்பாக இரவு நேரத்தில் தான் வரும். கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் ராகு வழிபாடு செய்வது உங்களை கண்டிப்பாக பத்திரப்படுத்தும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்த்துக்கள்.